divorce ரேஷியோ கூடையா குறவா? கூட. ம் ஹப்புகஸ்தலாவேல இப்ப படிக்கிற வீதம் நான் கேட்கிறேன், நைன்டீன் ஃபிஃப்டிஸில் படித்தது கூடையா, டூ தௌசண்ட்க்கு பிறகு படிக்கிற வீதம் கூடையா? அந்த ஐம்பதுகளில் கேம்பஸ் போனவங்க கூடயே இப்போ கூட இப்போ கூட படிக்கிறவங்க கூடன்றீங்க, டிவோர்ஸும் கூடன்றீங்க. அது எப்படி? படித்தவனுக்கு இன்னொரு ஆளோட எப்படி நடக்கணும்ன்றது ஃபீலிங்ஸ் இருக்குது. அதானே படித்தவங்க, நீங்கள் சாதாரணமாக படித்தவனை போய் முட்டினீங்கண்டா ரெண்டு பேரும் சாரி சொல்லுவாங்க, I'm sorry, I'm really sorry, no no problem அப்படின்னு. இந்த ரெண்டு பேரும் இதா படிக்காத ஒரு ஆளோட போனா தூசணம் அடிக்கணும், இதாக்கணுமா, செருப்பை கழட்டணுமா? ஏன்னா அவருக்கு அதான் படிக்கல, அவருக்கு பொறுமை இல்லை, கண்ட்ரோல் யூனிட் ஒர்க் பண்ணல. நான் கேட்கிறேன், ஸோ படிக்கிறதும் கூடிட்டு டிவோர்ஸும் கூடிட்டுண்டா படிக்கிறவங்க தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து நடப்பாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக விளங்கும் படிக்காதவங்களை விட. என்ன பிரச்சனை? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதை விட divorce ரேஷியோ ரொம்ப கூட உள்ள நாடு அமெரிக்கா இப்போ குறைஞ்சிட்டு, இப்போ divorce ரேஷியோ ரொம்ப கம்மி ஆயிட்டு அமெரிக்கா. ஏன்னா கல்யாணம் முடிக்கிறதே விட்டு போட்டாங்க. அப்போ எப்படி divorce நடக்க போகுது? அப்போ என்ன ஆச்சுண்டா, ஸோ அமெரிக்கால அவங்க படித்தவங்க ரொம்ப கூட, அந்த அளவுக்கு டெக்னாலஜி. நைட்டுக்கு கு குடிச்சிட்டு போவாங்க, உமா வாப்பாங்க போயிட்டாங்கண்டா யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. பாஸ்வேர்டு அடிச்சுட்டாங்கன்னா கேட் திறக்கும், கதவை திறந்து உள்ளே போயிட்டு அவங்க பெட்ல யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஆனா குடிக்கிறாங்க. என்ன போவோம் அறிவு? நீங்களாம் படிச்சவங்க இல்லையா? அவங்க நைட் லைஃப் இல்லாட்டி பைத்தியமா பார்ப்பாங்க. ஒரு பொம்பளை கிளப்புக்கு போகலன்னா சம்திங் பைத்தியம் பிடிச்சிருக்குது, என்ன கிளை இது இல்லை. இங்க அப்படி ஒன்று பார்த்தா எப்படி இருக்கும்? ஸோ நான் கேட்கிற கொஸ்டின் என்னன்னா, என்ன நடந்திருக்கு உண்மையா சொல்லுங்க. ஏன் இவ்வளோ divorce ரேஷியோ உங்களுக்கு தெரியுமா? படத்துடைய அடுத்த ஆபத்தை நான் சொல்றேன், சஜஷன்ஸ். ஆம்பளை பிள்ளைக்கு இந்த சஜஷன்ஸ் போட்டாச்சா வாயை திறந்து பார்த்துட்டே இருக்கிறாரு. என் கதாநாயகன் உசுரு, அவன் உசுறு இல்லை, ஒன்னா நம்பர் சைத்தான். உங்க புள்ளைய கவ்வுறத்துக்கு வந்தவன். இதுக்கு மேலே அந்த சைத்தான்களை நீங்க வீட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னா I am really sorry. எனக்கு காட்டலாம் என்ன பிரெயின்ல நடக்குதுன்னு. உங்களை மதிக்க மாட்டாங்க, உங்களோட ஒழுங்கா பேச மாட்டாங்க, நிறைய ப்ராப்ளம்ஸ் நீங்க பார்ப்பீங்க. அவங்களும் ஆக்டர் மாதிரி ஆக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அவரோட கல்புல இருக்கிறது ஒரு கதாநாயகர். நீங்க பார்த்திருப்பீங்க ஸ்ரீலங்காவுல, அதாவது கிரிக்கெட் கிரிக்கெட் அடிக்கிற நேரத்தில் போலே அந்த லெதர் போல் எடுத்து தேய்ப்பாங்க. இவன் டென்னிஸ் போலே எடுத்து தேய்ப்பான். அந்த லெதர் போலே அப்படி பாலிஷ் பண்ணாதான் அந்த மாதிரி போகும். ஆனா அவனை பின்பற்றத்துல லெதர் போலே எடுத்து தேய்ப்பாங்க. ஏனண்டா இதுதான் பின்தொடர்றது. ஸோ கிரிக்கெட்டரை எப்படி இதாக்குறாங்களோ அதை மாதிரி கதாநாயகரை அணு அணுவா பின்பற்றுவாங்க. பறி கொடுத்துறாதீங்க. இப்போ உங்க பிள்ளை ஏன் divorce ஆகுது? படத்தை இன்னும் பார்க்க இன்னும் divorce ரேஷியோ கூடும். ஏன் கூடுமாண்டா, ஒரு சித்தாந்தத்தை படத்துல சில சித்தாந்தங்கள் வரும். இந்தியாவில் நான் இப்போ அதாவது பாலிவுட்டை பேசுகிறோம், ஹாலிவுட்ல ஒவ்வொன்றுலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்தந்த சித்தாந்தங்கள் கொண்டு வருவாங்க. ஸோ அந்த சித்தாந்தத்தை படத்து மூலமாக தான் மார்க்கெட் பண்ணுவாங்க. என்ன சித்தாந்தம்? சமத்துவம்.
ஆணும் பெண்ணும் சமன் ஒரு கோரிக்கை போதா இல்லையா? ஏன் பொம்பளைக்கு ஆன்மா இல்லையான்னு கேட்கிறாங்க. நாங்க யாரும் இல்லைன்றது இருக்கு. இஸ்லாம் நீங்க பெண்களா முஸ்லீம்கள் என்ன செய்றீங்க? இஸ்லாத்துல ரொம்ப பெரிய அடக்குமுறை இருக்குது, பெண்களை நீங்க அடக்குறீங்கன்னுவாங்க. ஸோ அதெல்லாம் நான் விவாதம் பண்றதுக்கு இந்த சபையில வரல. முஸ்லீம்கள் இஸ்லாத்துல மாதிரி பெண்ணுக்கு உரிமை கொடுத்த எங்கேயுமே அவ்வளவு சுதந்திரம் கொடுத்த இடம் இல்லை. ரைட், அதை நாங்கள் இப்போ விவாதிக்க தேவையில்லை. ஸோ இந்த கருத்தை கொண்டு வந்து படத்துல எப்படி போடுவாங்கன்னா ரெண்டு பேரும் ஈக்குவல்னு போடுவாங்க. நாங்க சொல்றோம் ஈக்குவல் இல்லப்பா. ரசூல்லாட்ட வந்து கேட்குறாங்க ஒரு சஹாபி, யா ரசூலல்லா, நான் மனிதர்களை அதிகமா நேசிக்க வேண்டியது யார்? எல்லாருக்கும் தெரிஞ்சது. எனக்கு மனுஷர்ல யாரை நான் கூட நேசி, உம்முக்கம்மா, உங்க உம்மாவம்மா. நான் ஒரு வா ஆம்பளையா இருந்து என் மகனுக்கு நான் என் பிள்ளைகளுக்கு என்ன சொல்லணும்டா, அதிகமா உம்மா நேசம் உம்மாக்கு. வீட்டுல உள்ள ஹைராக்கில நான் தான் லீடர், பட் நேசம் அங்க உம்மாக்கு. எனக்கு கீழே தான் வைஃப் வருவா, பட் நேசம் அங்க. ரசூல்லாட்ட வந்து அவர் திரும்ப கேட்கிறாரு, இன்னொரு பேர் சொல்லுவாங்கன்னு. யார சொல்லல, சும்மா அப்புறம் பேர் யாருக்கு நான் இறக்கம் காட்டணும்? உம்முக்கம்மா, உங்க உம்மா. அவர் அதோட நிப்பாட்டில மூணாவது ரசூல்லாட்ட கேட்கிற இன்னொரு ஆளை சொல்லுவாங்க போல, சும்மா யார சொல்ல, அப்புறம் யாரை நான் நேசிக்கணும்? உம்முக்க. அவர் இன்னும் ஓயல்ல. நாலாவது கேட்கிறார், யார சொல்லலாம், அதுக்கு பிறகு நான் யாருக்கு நேசம் காட்டணும்? அபூக்க, வாப்பா. ரசூலுல்லாஹ் ஒரு வாப்பா. ஆனா நாலாவது தான் வாப்பா. நாலாவது வாப்பா. ஃபர்ஸ்ட் மூணு உம்மா, நேசம் தாயிட்ட. விளங்குச்சா? குடும்பத்துக்கு செக்யூரிட்டி கொடுக்கிறது வாப்பா. ரெண்டு பேரும் ரெண்டு கதாபாத்திரங்களை வச்சிருக்கிறாங்க. சோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, வீட்டுல உம்மா வாப்பாவும் ஈக்குவலா இயலாது. உம்மா என்றைக்கும் புள்ள பெறுவாங்க, வாப்பாக்கு போய் புள்ள பெற இயலாது. உம்மா பால் கொடுப்பாங்க. சோ ரெண்டு பேருக்கு ரெண்டு இடம் இருக்கு. தாய்க்குன்னு ஒரு அந்தஸ்து வச்சிருக்குது இஸ்லாம், அது வேற. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆணும் பெண்ணும் சமனண்டாக்கிட்டாங்க. இந்த ஸ்கூல்ல மூணு பிரின்சிபல் இருந்தா எப்படி இருக்கு? ரெண்டு பிரின்சிபல் இருந்தா ஒரு பிரின்சிபல் என்னைய வாங்கண்டுவார், இன்னொரு பிரின்சிபல் என்னை வர வேணாண்டுவார். நான் வர்றதா வராம இருக்கிறதா டிசிஷன் எடுக்க ஒரு ஆள் இருக்கணும். இந்த நாட்டுக்கு நாலு ஜனாதிபதி இருந்தா என்ன? ரெண்டு ஜனாதிபதி இருந்தா ஒரு ஜனாதிபதி ஐஎஃப்எம் ஓட ஐஎம்எஃப் ஓட சைன் பண்ணுவார், இன்னொரு ஜனாதிபதி வேணாண்டுவார். எல்லாமே பெரிய குட்டிச்சோரா போயிடாது. பள்ளிவாசல்ல ரெண்டு தலைவர் இருந்தா என்ன ஆகும்? ஒரு தலைவர் சொல்லுவார் இப்ப இவர் முவாதின்னுவார், அவர் சொல்லுவார் என் தம்பி மகன் தான் முவாதின்னுவார். யாருப்பா முவாதினா வைக்கிறது? யாரு? இப்ப ஜும்மாக்கு வந்து ஹுத்துபாக்கு ரெண்டு பேர் வந்து ஓத வேண்டி வரும். ஏனென்றா ஒரு தலைமை வேணும். இஸ்லாம் சொல்லுதார், ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, பெண்களை நிர்வகிக்கிறவர்கள் ஆண்கள். இஸ்லாம் படிப்புல குடும்ப வாழ்க்கையோட தலைவரை தீர்மானிக்கணும்னு நல்லா சொல்றோம். உங்க ஹஸ்பண்ட் கண்டக்டர், நீங்க டாக்டரா, ஆ நீங்க தான் லீடர். அது வெஸ்டர்ன் வேர்ல்ட்ல போய் கேளுங்க யார் லீடர் எங்களுக்கு தெரியாது. இஸ்லாம் சொல்லுது திருமணம் என்பது உடலை பேஸ் பண்ணி நடக்கக்கூடியது. ஆண் பெண் இருப்பாளாருக்கு நடக்குது. அதுல தலைமைத்துவம் உடல் அடிப்படையில் ஆம்பளைக்கு தான் நடக்குது, ஆம்பளைக்கு தான் கொடுக்குது இஸ்லாம். அர்-ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா, பெண்கள் ஆம்பளை வைஃப் வந்து பிரசிடென்ட்.
இவர் நாட்டுல கடைசி குடிமகனா இருக்கட்டும், பட் வீட்டுக்குள்ள வாப்பா இவர் தான் லீடர், இவர் தான் லீடர். இது மிருகத்துக்குள்ள போனீங்கன்னா ஆம்பளை சிங்கம் பொம்பளை சிங்கம் இருக்குது. அல்லாவே பிரிச்சு பளிச்சன்னு காட்டிருமா. நம்ம நாட்டுல சிங்கம் இல்லையே. ஜூல போய் புள்ளையில காட்டணும்டா ராஜா இதான் சிங்கம்டா. பையன் கேட்பான் பக்கத்துல அசிங்கமா பூனைக்குட்டி பெருசா என்ன மாதிரி இருக்குது என்ன வாப்பான்னு. ஏண்டா சிங்கத்துக்கு இந்த தாடி வரும், பொம்பளை பெண் சிங்கத்துக்கு அந்த தாடி வராது. விளங்குதா? அது டிஃபரெண்டா பிரிச்சு காட்டுற மாதிரி அல்லாஹ் வச்சிருக்கிறான். உங்க ஊர்ல கோழி இருக்கு, சேவல் இருக்கு. கோழி கக்க கக்கன்னு கத்தும், ஒரு சேவல் குக்குரு கூன்னு கத்தும். விளங்குச்சா? நூறு கோழி சேர்ந்தாலும் ஒரு சேவல் ஆகல. இப்படி வச்சு விரிச்சு ஒரு கோழி குக்குரு கூக்கன்னு கத்தினா அது ரொம்ப காம்பீரமா இருக்கு. சே கோழிகள் நூறு வந்தாலும் கக், நான் உங்களுக்கு பெண்களை திட்டல, இறைவன் நான் என்ன சொல்ல வரேன்னா கக்க கக்க கக்கன்னு இருக்கும். அது கோழிமா. நீங்க பார்த்துருப்பீங்க மயில பக்கத்துல இப்படி போய் போற டைம் அன்றாதபுரம் வவுனியா சைட்ல போனீங்கன்னா ரோட்டெல்லாம் மயில் இருக்கு. இப்படி விரிச்சு நின்றுச்சுன்னு வைங்க, அது ஆண் அழகா இருக்கு. ரெக்கே இல்லையாம்மா வெட்டி போட்டாங்களோ தெரியல அப்படின்னு பார்த்தா அது பொம்புளை. விளங்குதா? பொம்பளை உங்களுக்கு தான் ஆபரணம் தேவை, ஆம்பளைக்கு ஆபரணம் தேவையில்லை. விளங்குச்சா? யாராவது நீங்க களத்துல காலெல்லாம் போட்டு போவீங்க கல்யாணத்துக்கு போற நேரம், மாப்பிள்ளை அப்படி போட்டு போவாரா? அது சாப்பிடுங்கம்மா, என் காயில உள்ள கா இதெல்லாம் பாருங்க, என் சவடியும் பாருங்கடா சொல்லுவாரு. இல்ல, ஆணுக்கு அது தேவையில்லை, அந்த தேவை வரவும் இல்லை. சாப்டர் என்னன்னா இது பொம்பளையுடைய Psychology, ஒரு பெண்ணுக்கு தான் அது தேவை. ஸோ நான் அதில் பாயிண்ட்டுக்கு வரேன். பாயிண்ட் என்னன்னா பொதுவா சமத்துவம், ஆண் வேற பொம்பளை வேற. விளங்கிச்சா? ஒரு பெரிய அறிஞர் புக் எழுதின why men's lie women's cry. ஆம்பளோட ஆயுதமே பொய், பொம்பளையோட ஆயுதமே கண்ணீர் என்று எழுதினார். இவ்வளவு பெரிய புக், Psychology புக். ஏன்டா ஆம்பளை எதுக்கு எடுத்தாலும் ஏன் பொய் சொல்றான், பொம்பளை எதுக்கு எடுத்தாலும் ஏன் அழுகிறா? அழுதாதான் அவனுக்கு விஷயம் நடக்குது, பொய் சொன்னாதான் இவனுக்கு விஷயம் நடக்குதுன்னு அவன் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் பொய்யை தடுத்தே போட்டாங்க, பொய் சொல்லவே கூடாதுன்ட்டாங்க, பொய் நரகத்துக்குரிய பாவம்ட்டாங்க. ஆனா ஒரு இடத்துல பொய் அனுமதிச்சாங்க, வைஃப்ட மட்டும் கொஞ்சம் பொய் சொல்லலாம் காரணத்தோடாங்களா, இல்லைன்னா குடும்பம் ஓடாது. இது நான் சொல்றது ஹதீஸ், அல்லாஹ்வுடைய தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்திருக்கிறாங்கடா. ஏன்டா அந்த இடத்துல வண்டி ஓடணும்டா. விளங்குதா? சப்ஜெக்ட்னா அதுக்கான பொய் சொல்லுங்கன்னு சொல்லல, அது என்னன்னு படிச்சு தான் சரி, சும்மா சும்மா பொய் விட்டுறது இல்லை, அது பொய் பழக்கத்துல வந்துடும். சரி, இப்ப மெட்டர் என்ன நான் சொல்ல வரேன்டா, கவனமா புரிஞ்சுக்கோங்க. பொம்பளையோட Psychology வேற, ஆம்பளையோட Psychology வேற, ரெண்டு பேரும் ரெண்டு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு லீடர்ஷிப் கொடுக்க இயலாது. பொதுவா உலகத்துல ரெண்டு இனத்தை சேர்க்க இயலாது. எது தெரியுமா? ஆணும் பெண்ணையும் சேர இயலாது. அதாவது நை முகட்டி வயிறேண்டுவாங்க, ரெண்டுமே சேராது, அவ்வளவு பிரச்சனை. ஆம்பளைக்கு போகணும்னு தோன்ற இடத்துக்கு பொம்பளைக்கு தோணாது, பொம்பளைக்கு தோன்ற நேரம் ஆம்பளைக்கு தோணாது, இன்னொரு ஆம்பளைக்கு தான் தோணும். எனக்கு அதுதான் உண்மை. அல்லாஹ் அதுலதான் இந்த அற்புதத்தையே வச்சிருக்கிறேன். அதான் அற்புதம். சாதாரணமா பாத்தீங்கன்னா இந்த ஊர்ல ஒரு பெரிய இந்தியாவிலேருந்து ஒரு கோக்கியை கொண்டு வந்து பெரிய சாப்பாடு பாபிக்யூ அது இதெல்லாம் போட்டு பிரியாணி தர்றோம் அப்படின்ட்டு அப்புகஸ்தலாவில் எல்லாம் ஆம்பளைக்கும் கேட்டு உங்களுக்கெல்லாம் கார்டு இஷ்யூ பண்ண போறோம்ப்பா, இந்த கார்டு எடுக்கிறவங்களை போய் சாப்பிடலாம் அப்படின்னு ஆம்பளை எல்லாம் வருவாங்க.
ஆனா இன்னொரு ஆப்ஷனும் கொடுக்குறாங்க, யாருக்கெல்லாம் இந்த கார்டு எடுத்துட்டு போங்க, யாருக்கெல்லாம் இந்த கார்டில் ஷாப்பிங் பண்ண விருப்பமோ அவங்க போய் ஷாப்பிங் பண்ணுங்க அப்படின்னு கொடுப்பாங்க. இதை குடும்பத்துக்கு கொடுத்தா என்ன ஆகும்? வைஃப் சொல்லுவா, நீங்க வேணும்னா பாபிக்யூல என்ன கியூவாவது சாப்பிடுங்க, எனக்கு ஷாப்பிங் பண்ணணும்னு கண்டிக்கு போகணும்னா நான் கண்டி டவுனுக்கு போய் ஷாப்பிங் ஷாப்பிங் கார்டு கிடைச்சிருக்குது. மாப்பிள்ளை சொல்லுவான், நீங்க போற ஷாப்பிங் எப்படியும் போங்க, எனக்கு அதுதான் தேவை, உட்கார்ந்து சாப்பிட, எனக்கு ட்ரௌசர் ஷர்ட்லாம் நல்லாவே இருக்குது, இருக்கவே இருக்காது. ஆனா அவருக்கு சாப்பாடு தான் முக்கியம். ஆண்ட மென்டாலிட்டி வேற, பெண்ட மென்டாலிட்டி வேற. அல்ல ரெண்டு ரெண்டு மாதிரி. உங்களுக்கு பிள்ளைகளுக்கு எப்படி டிசைனா உடுப்பு எடுக்கிறது, என்ன மாதிரி உடுக்கிறது, உடுக்கிறதுக்கு எவ்வளோ டைம் கொடுக்கறது, ஆம்பளைக்கு எப்படி சாப்பிட்றது, என்ன டேஸ்ட்டை சாப்பிடலாம். நீங்க ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போனீங்கன்னா ஆம்பளை எதுக்கு போறான் தெரியுமா? சாப்பிட தான் போறான். அது வைஃபோட போயிட்டான்னு வைங்க, அந்த ரெஸ்டாரண்ட் டேஸ்ட்டோ இல்லையோ, எதுல கூடுதலா இன்டீரியர் பண்ணிக்கிறாங்களோ, எது லக்ஸரி டைப்போ அதுக்கு தான் பொம்பளை போவான். ஏன்னா அவருக்கு அதுல உட்கார்ந்தாதான் மன நிம்மதி, கொஞ்சம் போல தின்றுவா, அவ்வளவுதான். சில பேர் லிப்டிக்ஸ் கூட அழியக்கூடாது, அதனால உள்ள போட்டு நாக்குல போட்டு விளங்குதா கரைச்சி அது. ஆனா அங்க போறது ரெஸ்டாரண்ட் போகணும், சாப்பிட இல்லை, அந்த ஃபீலிங்ஸ் எடுக்கு. ஆம்பளை போனீங்கண்டா அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, போட்டு மேஞ்சி முடிஞ்சதுக்கு போறதான், ஓ அப்படியா அந்த சோஃபா இப்படி இருந்துச்சா, அது வேற. ரெண்டுமே டிஃபரண்ட். ஸோ இவங்க ரெண்டு பேர்ல லீடர் இல்லாட்டி சண்டை பிடிப்பாங்க. வீட்டில் ஒரு கம்பெனியில ஹைராக்கி, சிஇஓக்கு கீழே கீழே உள்ளவர் கட்டுப்படணும். ஸோ மேனேஜருக்கு கீழே உள்ள சூப்பர்வைசர் கட்டுப்படணும், சூப்பர்வைசருக்கு மைனர் ஒர்க்கர்ஸ் கட்டுப்படணும். கட்டுப்பாடு இல்லைண்டா ஏய் மேனேஜர் ஒருத்தன் பேசிட்டான்டா, சிஇஓக்கு கட்டுப்படாட்டி கம்பெனி குட்டிச்சோரா போயிடும். அமெரிக்கன்ஸ் லைஃப் அவங்க தோத்தாங்க, அவங்க படிச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு ராக்கெட் சயின்ஸ் இருக்குது. ஸோ அவங்க பிரெயின் அவ்வளோ பவர்ஃபுல், பட் அவங்களுக்கு வாழ தெரியாது, அவங்களுக்கு வாழ தெரியல. ஆணும் பெண்ணும் அவ்வளோ படிச்சவங்க, அவங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிப்பாங்க. ஏன் தெரியுமா? இவர் சொல்லுவார், I am going to நான் சிங்கப்பூர் போக போறேன், நான் மலேசியா போக போறேன். ஏப்பா நீயா? நான் பெஸ்டியோட போக போறேன். அவன் என்ன ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன். ஹஸ்பண்ட் ஒய்ஃபை கூப்பிட்டு நீ போகாதண்டா, அவன் போய் என்ன பண்ணிடுவான், புகார் கொடுத்துருவான், என் ஹஸ்பண்ட் என்னை அடக்குமுறை பண்றான்னு. ஸோ நானும் லீடர், நான் நினைச்ச இடத்துக்கு நான் போவேன், நீ நினைச்ச இடத்துக்கு நீங்க போவீங்க. அப்ப எப்படி குடும்பமா போவோம்? நான் சொல்ற கொஸ்டின் புரியுதா நினைக்க விளங்குதா? நீங்க அதை மட்டும் கற்பனை பண்ணிட்டீங்கன்னா வாழ இயலாது. ஜஸ்ட் ஒரு நாள் அமெரிக்கா லைஃப்பை நீங்க பார்த்தீங்கன்னா உங்க ஃபேமிலிஸ் இருப்பாங்க, உங்க ரிலேஷன்ஸ் இருப்பாங்க. ஸோ யூரோப் லைஃப்பை நீங்க பார்த்தீங்கன்னா வாந்தி வரும். புதிய மாடர்ன் அவங்க லைஃப்பை கொஞ்சம் பாருங்க. அல்லாமே தானே எனக்கு என்ன அது ஜீரணிக்கல, அது உங்களுக்கு எப்படின்னு தெரியாது. உம்மா வெஹிக்கல்ல போட்டுட்டு மகளை human rights human rights human ரைட்ஸ்னு எங்கே போய் நிற்கிறாங்கன்னு தெரியாது. மனித உரிமை மனித உரிமை மனித உரிமைண்டு நாங்கள் பிள்ளைய கொண்டு போய் பிளே கிரவுண்டில் போய் விளையாடுவோம். விளையாடுமா? யா, ஹியூமன் ரைட்ஸ். அந்த புள்ளையை கட்டி வைக்கக்கூடாது, விளையாட கூட்டிட்டு போகணும். I am okay, அதில் நான் ஓகே. இப்போ எப்படி விளையாட்டு வந்துட்டு தெரியுமா? நான் உங்களுக்கு விளங்கி கொள்றதுக்கு சொல்றேன், எனக்கு இது எப்படின்னு சொல்ல இல்லாது. ஒரு பொம்பளை புள்ள வயசுக்கு வந்தா நம்ம நாட்டில் ரொம்ப மூடத்தனம் இருக்குது.
அந்த முட்டையை உடைச்சு போடணுமா, புள்ளைய மறைக்கணும், இப்பெல்லாம் குறைச்சிட்டு போகுது. இதுக்கு முன்னாடி உள்ளவங்க அந்த மாதிரி மௌட்டிகத்துல நிறைய இருந்தாங்க. அங்கிட்டு இது பண்றது அப்படியெல்லாம் ஒன்றும் இஸ்லாத்துல இல்லை, அதெல்லாம் மௌட்டிகம். ஓகே, இப்போ கரெக்ட் ஆகிட்டு வருது. அவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? அட்வான்ஸ் புள்ளைய கூட்டிட்டு போய் உம்மா வேற ஆளும் இல்லை, நாங்க இதெல்லாம் பிள்ளைக்கு நல்லது கெட்டது சொல்லிக் கொடுப்போம். அவங்களுக்கு நல்லது கெட்டது தெரியாது. They don't have a syllabus. அவங்களுக்கு சிலபஸ் இல்லை, அவங்களுக்கு கைட் பண்றதுக்கு ஒரு லீடர் இல்லை. ஸோ அவங்களோட மனோ இச்சை தான் அவங்க சிலபஸ். அவங்க விரும்புறதை அவங்க குடிப்பாங்க, விரும்புறதை சாப்பிடுவாங்க, விரும்புற மாதிரி உடுப்பாங்க, விரும்புற மாதிரி தூங்குவாங்க. மை கா மை பெட்ரோல்ண்டுவாங்க. ஆனால் எங்களுக்கு அப்படி இல்லை. எங்களுக்கு என்ன ஒரு விதிமுறை இருக்குது, எங்களுக்கு என்ன சில விதிமுறைகள் இருக்குது. என்னாச்சு தெரியுமா? புள்ளைய கொண்டு போய் காரில் அங்கே கிளப் வந்துட்டு இதை மாதிரி ஒரு மோசமான லைஃப். சுப்ஹானல்லாஹ். உம்மா கொண்டு போய் சின்ன பிள்ளைகளுக்கு வயது வந்தவங்களுக்கு என்ன கிளப் இருக்குது. அந்த கிளப்ல உம்மா மகளை விடுறா, தண்ட மகளை வயசுக்கு வந்தா. அது என்ன கிளப்ண்டா, வயசுக்கு வந்த ஆம்பளை பிள்ளைகளும் பொம்பளை பிள்ளைகளும் இருக்கிற கிளப். இது குட்டுறது வேற யாரும் இல்லை, உம்மா அல்லது பாப்பா. கொண்டு போய் விட்டுட்டு அந்த உம்மா சொல்றா, enjoy yourself, don't be pregnant, take your safety precautions. அவ சொல்ற, கவனமா பிரெக்னன்ட் ஆகிறாது, என்ஜாய் your self. இது பரவல அமெரிக்கால நடக்குது. சுபஹானல்லாஹ். அப்படி ஒன்றே ஒன்று நீங்க கண்டீங்கன்னா நெஞ்சு வெடிச்சிரும். எங்க புள்ளைய, எனக்கும் புள்ள மகள் இருக்கிறாங்க, உங்களுக்கும் புள்ள இருக்குது, இப்படி வச்சு கற்பனை பண்ணிட்டீங்கன்னா யாரு செய்யறது? யாரு செய்யறது? நாங்க எதை பெரிய தீமையா பாக்குறோமோ அவங்க அதெல்லாம் வேற மாதிரி பாக்குறாங்க. சோ நான் அதை பத்தி பேச விரும்பல, எனக்கு தெரியல. சரி, அதை விட்டுருங்க. இப்ப அவங்க என்ன எடுத்தாங்க? ஆணும் பெண்ணும் சமணண்டாங்க. என்னாச்சு அவங்களுக்கு? என்னாச்சு? அவங்க படிக்கலையா? அவங்க விண்வெளிக்கு பயணிக்கலையா? சந்திரமண்டலத்துக்கு போகலையா? மொபைல் டெக்னாலஜியை கண்டுபிடிக்கலையா? இன்டர்நெட்டை கண்டுபிடிக்கல? உண்மை அப்ரிஷியேட் பண்றதுல அப்ரிஷியேட் பண்ணணும். நான் அமெரிக்கன்ஸ் அந்த விஷயத்தை பாராட்டுவேன், யூரோப்பியன்ஸை பாராட்டுவேன். அவங்க எடுகேட்டட், வெல் எடுகேட்டட், நல்லா படிச்சவங்க. அவங்க வேர்ல்டுக்கு இதெல்லாம் நிறைய கொண்டு கண்டுபிடிச்சு கொடுத்தவங்க. பட் அவங்க லைஃப் காட்டுல உள்ள மிருகங்களை விட காட்டு மிராண்டித்தனமா இருக்கு. மிருகத்துக்கு தெரியுது ஆண் மிருகம் பெண் மிருகம் என்ன செய்யணும். அவங்க ஆண் ஆண் லைஃப் கொண்டு போறாங்க. அது எப்படிப்பா அவங்க உம்மா நினைச்சிருந்தாங்கடா, அவங்க உம்மா நினைச்சிருந்தாங்கன்னா இல்ல லெஸ்பியன், இது எப்படி நடக்கும்? அது எப்படி நடக்கும்? லிவிங் டுகெதர், அது அது ஒரு பெரிய கண்ணியமா. இங்க ஸ்ரீலங்கால இன்றைக்கு பெரிய ஃபேமிலிஸ்ல கொஞ்சம் இதா என்ன லிவிங் டுகெதர் அவங்களுக்கு பெரிய சந்தோஷமா சொல்றாங்க. குப்பை அசிங்கம். லிவிங் டுகெதர், ஆம்பளையும் பொம்பளையும் ஒரு ரூடு எடுத்துட்டு ரெண்டு பேரும் வாழுவாங்களா விருப்பமான காலத்துக்கு. எனக்கு ஒரு மூணு மாசத்தோட போதும்னா ஐ அம் கோயிங்னு பேர் வரான் அவர். ரெண்டு பேரும் வாங்கினா அவர் அவரோட பர்கருக்கு பே பண்ணுவாங்க, இவர் வீட்டு பர்கருக்கு பே பண்ணுவார். ஹவுஸ் ரெண்ட்டை பாதி பாதி பே பண்ணுவாங்க. என்னையா அக்ரிமெண்ட் என்று ஒன்று வச்சிருக்கிறோம். பிள்ளைக்கு வாப்பா வேணும். அமெரிக்கால டூ மில்லியன் பிள்ளைகளுக்கு பிறக்கிற பிள்ளைகள் வாப்பா இல்லை.
வாப்பா இல்ல. ஏன் வாப்பா இல்ல? அமெரிக்கால ரெண்டு வாப்பமார்கள் இருக்கிறாங்க. பயாலாஜிக்கல் ஃபாதர், பயாலாஜிக்கல் ஃபாதர் நிஜமான வாப்பா இவரு, விளங்கிச்சா? பயாலாஜிக்கல் ஃபாதர்ண்டா அவர் தான் உண்மையா அந்த புள்ளோட வாப்பா. இன்னொரு வாப்பா இருக்கிறார், அவர் பயாலஜிக்கல் ஃபாதர் இல்ல, லீகல் ஃபாதர். அவர் என்ன பண்ணிட்டாரு, நான் அந்த பிள்ளைக்கு வாப்பா தான். ஸோ ஸ்ரீலங்காலையும் சட்டம் ஒண்ணு அந்த அளவுக்கு இல்லை. ஸ்ரீலங்கால நீங்க பிள்ளைக்கு பேர் வைக்க போல ஃபோமை ஃபுல்லாக வச்சு பாருங்க, என்ன வரும் போங்க. நீங்க திருமணத்துக்கு முன்னாடி கிடைக்கிற பிள்ளையா, திருமணத்துக்கு பிறகு உள்ள பிள்ளையா வச்சு பார்த்துருப்பீங்க. ஃபோம் வைக்க போக்கல. திருமணத்துக்கு முத கிடைச்ச பிள்ளையா, திருமணத்துக்கு முத கிடைச்ச பிள்ளையா, திருமணத்துக்கு பிறகு கிடைச்ச பிள்ளையா, லீகலி சட்டமா தான் கேட்கிறாங்க. எப்பப்பா உங்க பிள்ளைக்கு இது எப்ப கிடைச்ச பிள்ளை? சோ நான் அந்த லீகல்லாம் பேச உங்களுக்கு வரல, என்ன நடக்குதுன்னு கேட்டுக்கோங்க. ஆண் ஆண் திருமணம் லூத்து நபி சமூகத்துடைய மிக மோசமான அந்த விஷயத்தை அமெரிக்கன்ஸ் சிம்பிளா செய்யறாங்க. ஒபாமா ரெண்டு தடவை ஜனாதிபதி ஆனார். ரெண்டாவது தடவை ஜனாதிபதியாக முன்னாடி இந்த கோரிக்கையை வச்சாங்க, ஒபாமாக்கு வச்சாங்க, லீகல் ஆக்குனாங்க. வேர்ல்டில் ஃபர்ஸ்ட் தடவை. அது வரைக்கும் இல்லீகலா போனதை லீகல் ஆக்கணும். ஒபாமா தண்டை மேல எடுத்துக்கொள்ளலாம் அந்த குற்றத்தை. ஒபாமா மக்கள் மன்றத்தில் போட்டார், அமெரிக்கன்ஸ் நீங்க டிசைட் பண்ணுங்க, ஐ கான் டிசைட் my, எனக்கு டிசைட் பண்ணல, நீங்க டிசைட் பண்ணுங்க என்று எலெக்ஷன் வச்சார். என்ன ரிசல்ட்ஸ் தெரியுமா? More than sixty three percent of the Americans, அறுபத்தி மூணு வீதத்துக்கு மேற்பட்ட அமெரிக்கன்ஸ் வாக்கு போட்டாங்க லீகல் ஆக்குங்க. நீங்க விரும்புறீங்களா ஆனான் திருமணம் பெண் பெண் திருமணம்? என்ன காரணம்? அவன்கிட்ட கேட்ட அமெரிக்கன் சொல்றான், பொம்பளை விட எங்களுக்கு வாழ இயலாது. பொம்பளை கேட்ட ஆம்பளோட வாழ இயலாது, எனக்கு என் ஃப்ரெண்டு பெஸ்ட். இவன் சொல்றான், எனக்கு என் ஃப்ரெண்ட் பெஸ்ட், இந்த பொம்பளை எப்ப பார்த்தாலும் நை நை என்று இருக்கிற, அவவோட நான் எப்படி வாழ்றது? ஆம்பளை பொம்பளைகிட்ட போய் கேட்ட அவன் சொல்றான், இந்த ஆம்பளை என்ன புரியுறாரு இல்ல, என்ன அடிக்க வர்றாரு, எனக்கு வாழ இயலாது.